யோசிச்சு பாருங்க, உங்க கையில ஒரு கோடி ரூபாய் இருக்கு, அதை இன்வெஸ்ட் பண்ணணும். உங்க கண்ணு முன்னாடி ரெண்டே ஆப்ஷன் தான் இருக்கு. ஒன்னு பாலைவனத்துல பூத்த சோலையான துபாய், இன்னொன்னு குட்டி தீவா இருந்து ஆசியாவோட புலியா வளர்ந்து நிக்கிற சிங்கப்பூர். இப்ப சொல்லுங்க, உங்க பணத்தை எங்க போடுவீங்க? சிங்கப்பூரோட மூல பலமா ஜெயிக்க போதா, இல்ல துபாயோட பணபலம் ஜெயிக்க போதா? உங்க இன்வெஸ்ட்மெண்ட்க்கு பாதுகாப்பு தந்து பத்து மடங்கு பெருக்க போற அந்த ஊர் எது? வாங்க கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி பார்ப்போம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சேனல் வளர்றதுக்கு உங்க சப்போர்ட் அதிகமா எனக்கு தேவைப்படுது. ஹாய் கைஸ், இன்னைக்குள்ள காலத்துல பணத்தை எங்க முதலீடு பண்ணணும்னு முடிவு பண்றதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிருது. அதுவும் வெளிநாட்டுல பண்ணணுமா அல்லது நம்ம தாய்நாட்டுல பண்ணணுமாங்கிற குழப்பத்தை கேட்கவே வேண்டாம். அந்த வகையில வேர்ல்டு இன்வெஸ்டர்ஸ் எல்லாரோட ஹாட் ஃபேவரேட்டா இருக்கிற ரெண்டு ஆசிய ஜாம்பவான்களை தான் இன்னைக்கு நம்ம மோத விட போறோம். எஸ், Dubai vs Singapore. இது வெறும் ரெண்டு கண்ட்ரிக்கு இடையே உள்ள போட்டின்னு நினைச்சுக்கிடாதீங்க. ரெண்டு வித்தியாசமான பொருளாதார கொள்கைகளுக்கான யுத்தம். இந்த வீடியோவோட இறுதியில ஒரு சாதாரண இன்வெஸ்டரா உங்க பணத்துக்கும் கனவுக்கும் எது பெஸ்ட்ங்கிற சாய்ஸ்க்கு நீங்களே ஒரு முடிவுக்கு வந்துருவீங்க. ஆட்டக்களம், ரெண்டு ஜாம்பவான்களின் கதை. இந்த ரெண்டு ஊரும் எப்படி இந்த உயரத்துக்கு வந்துச்சு? முதல்ல சிங்கப்பூர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல சுதந்திரம் வாங்கினப்போ சிங்கப்பூர் கிட்ட பெருசா சொல்லிக்கிற மாதிரி எந்த இயற்கை வளமும் இல்லை. ஆனா செதுக்கி வச்ச மாதிரி ஒரு தலைமை இருந்துச்சு. மனுஷங்களோட திறமையை மட்டும் மூலதனமா வச்சு ஊழல் இல்லாத நேர்மையான ஒரு அர ஒரு அரசாங்கத்தை உருவாக்குனாங்க. சட்டம்னா சட்டம், இன்வெஸ்டர்ஸ்களுக்கு முழு பாதுகாப்பு, உலகத்தரம் வாய்ந்த கல்வின்னு கொஞ்சம் கொஞ்சமா உலகத்தோட நம்பிக்கையை சம்பாதிச்சாங்க. இன்னைக்கு சிங்கப்பூர் ஒரு பக்கா ப்ரொஃபஷனல் குளோபல் பிசினஸ் ஹப்பா இருக்குது. அடுத்த சைடு துபாய். இருபதாம் நூற்றாண்டு ஆரம்பத்துல துபாய் ஒரு சின்ன மீன்பிடி கிராமமா தான் இருந்துச்சு. ஆனா எண்ணெய் வளம் கிடைச்சதும் அதோட தலையெழுத்தே மாறிடுச்சு. ஆனா துபாய் ஆட்சியாளர்கள் எல்லாரும் ஒன்னே ஒண்ணுல மட்டும் தெளிவா இருந்தாங்க. எண்ணெயை மட்டும் நம்பி இருந்தா வேலைக்கு ஆகாதுன்னு கிடைச்ச பணத்தை வச்சு டூரிசம், ரியல் எஸ்டேட், ஏவியேஷன் பல துறைகள்ல கொட்டுனாங்க. உலகத்தோட உயரமான பில்டிங், கண்ணை பறிக்கிற ஷாப்பிங் மால், கடலுக்குள்ள மனுஷனே உருவாக்குன தீவுன்னு உலகத்தையே திரும்பி பார்க்க வச்சாங்க. வெறும் எண்ணெயை மட்டும் நம்பாம ஒரு மாபெரும் வர்த்தக சாம்ராஜ்யத்தையே உருவாக்கிட்டாங்க. இன்னைக்கு சிம்பிளா சொல்லணும்னா, ஒருத்தன் மூளையை நம்பி வளர்ந்தான், இன்னொருத்தன் பணத்தையும் பிரம்மாண்டத்தையும் நம்பி வளர்ந்தான். இப்போ இந்த ரெண்டு பேரும் இன்வெஸ்டர்களுக்கு என்ன ஃபெசிலிட்டி பண்ணி தராங்க? பண விளையாட்டு, டாக்ஸும் பிசினஸ் பண்றதுக்கான சூழலும். ஒரு இன்வெஸ்டரா நமக்கு முதல்ல தேவை என்ன? வரி கம்மியா இருக்கணும் அல்லது பிசினஸ் ஆரம்பிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கணும். இதுல யார் பெஸ்ட்? துபாயோட மிகப்பெரிய மேஜிக்கே அவங்களோட வரி சிஸ்டம் தான். குறிப்பா அவங்க வச்சிருக்கிற ஃப்ரீ ஜோன்ஸ். இந்த ஏரியாவில் நீங்க ஆரம்பிக்கிற கம்பெனிக்கு கார்ப்பரேட் வரி ஜீரோ பர்சன்டேஜ். ஆமாங்க, நீங்க சம்பாதிக்கிற லாபத்தை ஒரு பைசா கூட வரி கட்டாம வர்ற லாபம் முழுசையும் உங்க நாட்டுக்கே நீங்க எடுத்து போகலாம். பர்சனல் இன்கம் டாக்ஸ் கிடையாது. இப்போ சமீபத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்த ஃப்ரீ ஜோனுக்கு வெளியில இருக்கிற கம்பெனிகளுக்கு கிட்டத்தட்ட நைன் பர்சன்டேஜ் கார்ப்பரேட் வரி கொண்டு வந்தாங்க. ஆனாலும் உலகத்தோட ஒப்பிடும்போது இது ரொம்ப ரொம்ப கம்மி தான். அடுத்து சிங்கப்பூர் கதை கொஞ்சம் வேற மாதிரி. இங்க துபாய் மாதிரி ஜீரோ டாக்ஸ் எல்லாம் கிடையாது. கம்பெனிகளுக்கான கார்ப்பரேட் வரி செவன்டீன் பர்சன்டேஜ். ஆனா புதுசா தொழில் தொடங்குறவங்களுக்கு முதல்ல சில லட்ச ரூபாய் லாபம் வரைக்கும் சூப்பரான வரி சலுகைகள் இருக்கு. இந்த சிங்கப்பூரோட பலமே அவங்களோட வெளிப்படையான வரி விதிப்பு முறை தான். இங்க அடிக்கடி ரூல்ஸை மாத்திக்கிட்டே இருக்க மாட்டாங்க. இது நீண்ட காலத்துக்கு யோசிக்கிற இன்வெஸ்டர்ஸ்க்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்துச்சு. இது மட்டும் இல்ல, சிங்கப்பூர்ல ஒரு கம்பெனியை ரிஜிஸ்டர் பண்றதுக்கு சொடக்கு போடுற மாதிரி தான். ஆன்லைன்லேயே ஒன்னு அல்லது ரெண்டு நாள்ல முடிச்சிடலாம். வெளிநாட்டு ஆட்களுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உரிமையோட கம்பெனி ஆரம்பிக்கலாம். இதே வசதி துபாயோட ஃப்ரீ ஜோன்லயும் இருக்குது. சுருக்கமா சொன்னா உங்க முதல் நோக்கம் வரியை மிச்சப்படுத்தி குறுகிய காலத்துல பெரிய லாபம் பாக்குறதுன்னா துபாயோட ஃப்ரீ ஜோன் உங்களுக்கு ஒரு சொர்க்கம் மாதிரி. இல்ல எனக்கு ஒரு நிலையான, இல்ல எனக்கு ஒரு ஸ்டெடியான கணிக்கக்கூடிய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்ட ஒரு பிசினஸ் சூழல் வேணும்னு நினைச்சீங்கன்னா சிங்கப்பூர் தான் சரியான தேர்வு. பார்வை யுத்தம், டெக்னாலஜியா பிரம்மாண்டமா? ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு தனிப்பட்ட கனவு இருக்கு. சிங்கப்பூர் தன்னை அறிவோட மையமா, டெக்னாலஜியோட தலைநகரமா பாக்குது. துபாயோ பிரம்மாண்டம் மற்றும் ஆடம்பரத்தோட முகவரியா அடையாளப்படுத்து. சிங்கப்பூரை ஆசியாவோட ஸ்மார்ட் நேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், ஃபின்டெக், பயோடெக், அதிநவீன தொழில்நுட்ப துறைகள்ல சிங்கப்பூர் ஒரு குளோபல் லீடரா மாறிட்டு வருது. அவங்களோட அரசாங்கமே ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுக்கு கோடிக்கணக்கில் முதலீடு செய்யறாங்க. உலகத்தோட டாப் டெக் கம்பெனிகள், ஸ்டார்ட் அப்கள், வெஞ்சர் கேபிட்டல் நிறுவனங்கள் எல்லாமே சிங்கப்பூரை அவங்களோட ஆசியா ஹெட் குவார்டர்ஸா செலக்ட் பண்றதுக்கு இதுதான் காரணம். பட் துபாயோட ரூட்டே வேற. அவங்களோட முதலீடு முழுக்க உள்கட்டமைப்புல தான் இருக்குது. உலகத்தோட உயரமான புர்ஜ் கலீஃபா, பிரம்மாண்டமான துபாய் மால், பாம் ஜுமேரா இதெல்லாம் வெறும் பில்டிங் கிடையாது, துபாயோட லட்சியத்தோட சின்னங்கள். ஜிடெக்ஸ் மாதிரி உலகத்தின் பெரிய டெக் கண்காட்சிகளை நடத்தி துபாயும் டெக்னாலஜியில வேகமா முன்னேறிட்டு இருக்கு. குறிப்பா மிடில் ஈஸ்ட், ஆப்பிரிக்கா, தெற்காசியா இந்த மார்க்கெட்கள்லாம் நுழைய நினைக்கிற கம்பெனிகளுக்கு துபாய் ஒரு முக்கியமான நுழைவு வாயிலா இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மட்டும் துபாய் ஆயிரத்தி நூத்தி பதினேழு புது வெளிநாட்டு முதலீட்டு திட்டங்களை ஈர்த்திருக்காங்க. இது ஒரு வரலாற்று சாதனை. அப்ப நீங்க ஒரு டெக் ஸ்டார்ட் அப் ஓனர், புதுசா ஏதாவது கண்டுபிடிக்கணும்னு நினைச்சீங்கன்னா சிங்கப்பூரோட சூழல் உங்களுக்கு பக்காவா செட் ஆகும். இல்ல நான் ரியல் எஸ்டேட், டூரிசம், ட்ரேடிங்னு முதலீடு செஞ்சு அந்த பிரம்மாண்ட வளர்ச்சியில ஒரு பங்கெடுக்க விரும்புறேன்னு நீங்க நினைச்சீங்கன்னா துபாய் தான் உங்களுக்கான இடம். பாதுகாப்பு கவசம், சட்டமும் முதலீட்டாளர் பாதுகாப்பும். எவ்வளவுதான் லாபம் வந்தாலும் போட்ட முதலுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா எல்லாமே வேஸ்ட் தானே. இதுல ரெண்டு பேரும் எப்படி இருக்காங்கன்னு பாப்போம். சிங்கப்பூர் சட்டத்தை மதிக்கிறதுக்கும் தெளிவான சட்ட அமைப்புக்கும் உலக புகழ் பெற்றது. அவங்களோட சட்ட அமைப்பு எப்படின்னா ஆங்கில பொது சட்டத்தை அடிப்படையா கொண்டிருக்கும். இதனால எந்த நாட்டு இன்வெஸ்டரா இருந்தாலும் அவங்களுக்கு அதை புரிஞ்சுக்கிறதுக்கும் நம்பவும் எளிதா இருக்கும். அங்க இருக்கிற கோர்ட்டுகள்லாம் திறமையானது, பாரபட்சமே பார்க்க மாட்டாங்க. அறிவுசார் சொத்துரிமைக்கு, அதாவது இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டின்னு சொல்லுவாங்கல்ல, அங்க ரொம்ப வலுவா பாதுகாப்பா இருக்கிறதுனால டெக் கம்பெனிகள்லாம் சிங்கப்பூரை தான் விரும்புறாங்க. சிங்கப்பூர்ல இன்வெஸ்ட் பண்றது உலகத்தோட பாதுகாப்பான ஒரு பெட்டகத்துல உங்க பணத்தை வைக்கிறதுக்கு ஈக்குவல். துபாய் இந்த விஷயத்துல கடந்த சில வருஷங்கள்லாம் மிகப்பெரிய முன்னேற்றம் அடைஞ்சிருக்கு. எல்லா இன்வெஸ்டர்ஸும் இவங்க மேல நம்பிக்கை வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தொடர்ந்து புது புது சட்டங்கள் எல்லாம் சீர்திருத்தம் செஞ்சுக்கிட்டு வராங்க. ஃபார் எக்ஸாம்பிள், முன்னெல்லாம் துபாயில ஒரு மெயின்லேண்ட் கம்பெனி ஆரம்பிக்கணும்னா ஒரு உள்ளூர் பார்ட்னர் தேவைப்பட்டுச்சு. ஆனா இப்போ நிறைய துறைகள்ல ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வெளிநாட்டு உரிமையை அவங்க அனுமதிச்சாங்க. துபாயோட ஃப்ரீ ஜோன்ஸ் அதுக்குன்னு தனியா சிவில் மற்றும் கமர்ஷியல் சட்டங்களை வச்சிருக்காங்க. இது இன்வெஸ்டர்ஸ்க்கு இன்னும் அதிக பாதுகாப்பு தருது. இருந்தாலும் ஓவராலா பார்க்கும்போது ரொம்ப காலமா இருக்கிற கணிக்கக்கூடிய வெளிப்படையான ஒரு சட்ட அமைப்புன்னு சொன்னா சிங்கப்பூர் இன்னைக்கும் ஒரு பல ஒரு படி மேலே தான் இருக்கு. மனித முகம், வாழ்க்கை தரமும் செலவும். இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது வெறும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லை, நம்ம வாழ்க்கையோடையும் சம்பந்தப்பட்டது. ஒருவேளை நீங்க அந்த ஊருக்கே டிரான்ஸ்ஃபர் ஆகி போனீங்கன்னா உங்க லைஃப் எப்படி இருக்கும்? வாழ்க்கை செலவுல ரெண்டு ஊருமே கொஞ்சம் காஸ்ட்லி தான். ஆனா ஒப்பிட்டு பார்த்தா துபாயை விட சிங்கப்பூர்ல செலவு ரொம்ப அதிகம். குறிப்பா வீட்டு வாடகை கேட்டீங்கன்னா தலையை சுத்திரும். ஆனா துபாயில கிட்டத்தட்ட அதே வசதியோட வீடு பாதி வாடகைக்கு நம்ம கொடுத்து இருக்கலாம். மளிகை சாமான், போக்குவரத்து, ஸ்கூல் ஃபீஸ்னு எல்லாத்துலயுமே துபாய் கொஞ்சம் பரவாயில்லன்னு தான் சொல்லணும். வாழ்க்கை தரத்துல ரெண்டு பேருமே டாப் டக்கர். ரெண்டுமே உலகத்தோட பாதுகாப்பான சுத்தமான நகரங்கள் பட்டியலில் இருக்காங்க. ஆனா சிங்கப்பூரை கார்டன் சிட்டின்னு சொல்லுவாங்க. பார்த்த இடம்லாம் பசுமை பூங்கான்னு இயற்கையோட இணைஞ்சு ஒரு வாழ்க்கையை சிங்கப்பூர் கொடுக்குது. துபாய் பாலைவனத்துல உருவான ஊருங்கிறதுனால பசுமை கொஞ்சம் இங்க கம்மி தான். இந்தியர்களுக்கு, குறிப்பா தமிழர்களுக்கு ரெண்டு ஊர்லயுமே நம்ம ஆட்கள் நிறைய இருக்காங்க. சிங்கப்பூர்ல தமிழ் ஒரு அதிகாரப்பூர்வ மொழி. அங்க இருக்கிற கலாச்சாரம், சாப்பாடுன்னு எல்லாத்துலயும் நம்ம அடையாளம் இருக்கு. துபாயிலையும் லட்சக்கணக்கான இந்தியர்கள் இருக்காங்க. ஆனா மொழி, சாப்பாடு, கலாச்சாரம்னு எதுலயுமே பெரிய வித்தியாசம் தெரியாது. ஈஸியா பழகிடலாம். நீங்க ஒரு லக்ஸரி வாழ்க்கைய கொஞ்சம் கம்மியான செலவுல வாழணும்னு ஆசைப்பட்டா துபாய் நல்ல சாய்ஸ். இல்ல என் குடும்பத்துக்கு உலகத்தரம் வாய்ந்த கல்வி, பசுமையான சூழல், ஒரு நிலையான சமூகம் தான் முக்கியம்னு நினைச்சீங்கன்னா சிங்கப்பூர் பொருத்தமா இருக்கும். அப்போ எங்க தான் இன்வெஸ்ட் பண்றது? சரி, ஓரளவுக்கு ரெண்டுத்தையும் கொஞ்சம் கம்பேர் பண்ணி பார்த்தாச்சு. இப்போ அந்த மில்லியன் டாலர் கேள்விக்கு வருவோம். துபாயா சிங்கப்பூரா? உங்க பணத்தை எங்க போடுறது? இதுக்கு ஒரே வார்த்தையில நம்ம பதில் சொல்ல முடியாது. அதில் நீங்க யாருங்கிறத பொறுத்து, உங்க நோக்கம் என்ன, நீங்க என்ன தொழில் பண்றீங்க, எவ்வளவு ரிஸ்க் எடுக்க தயாரா இருக்கீங்க என்பதை பொறுத்து தான் உங்க முடிவு இருக்கணும். நீங்க ஒரு டெக் தொழில் முனைவோர், நீண்ட காலத்துக்கு நிலையான வளர்ச்சி வேணும்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்க ஐடியாக்கு திருட்டு பயம் இல்லாத பாதுகாப்பு வேணும்னா கண்ணை மூடிட்டு சிங்கப்பூரை தேர்ந்தெடுங்க. அதோட தெளிவான சட்ட அமைப்பு, திறமையான மக்கள், ஆசிய சந்தைகளுக்குண்டான நுழைவு வாயில், இதையெல்லாம் அதோட ப்ளஸ் பாயிண்ட். இல்ல எனக்கு டாக்ஸ் தான் முக்கியம், நான் ஒரு ட்ரேடர், ரியல் எஸ்டேட்ல ஜெயிக்கணும், இல்ல மிடில் ஈஸ்ட் ஆப்பிரிக்கா மார்க்கெட்டை பிடிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா துபாய் தான் உங்களுக்கு சரியான இடம். அதோட ஜீரோ பர்சன்டேஜ் வரி, பிஸ்னஸ் பண்ண ஈஸியான சூழல், பிரம்மாண்டமான வளர்ச்சி வாய்ப்புகள் உங்களை இருக்கும். மொத்தத்துல சிங்கப்பூர் ஒரு மராத்தன் ஓட்டப்பந்தய வீரர் மாதிரி நிதானமா நிலையா நீண்ட தூரம் ஓடும். துபாய் ஒரு ஹண்ட்ரட் மீட்டர் ஸ்பிரிண்ட் மாதிரி வேகமா ஆக்ரோஷமா குறுகிய காலத்துல வெற்றியை ருசிக்கலாம். ரெண்டு பேருமே வெற்றியாளர்கள் தான். உங்க ஆட்டத்துக்கு எந்த களம் சரி வரும்னு நீங்க தான் புத்திசாலித்தனமா முடிவு பண்ணணும். இந்த கம்பாரிசன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சா? நீங்க எந்த ஊர்ல இன்வெஸ்ட் பண்ணுவீங்க? ஏன்? உங்க பார்வையில சிங்கப்பூரோட பலம் என்ன, துபாயோட பலம் என்ன? உங்க கருத்துக்களை மறக்காம கீழே எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்ம விவாதம் மற்றவங்களுக்கும் கண்டிப்பா உதவியா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட அடுத்த வீடியோல நம்ம சந்திப்போம். Thank you, bye.